திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து சொன்னதை, தமிழர்களை பற்றி குறித்து சொன்னதாக திரித்து பேசுவதற்கு எனது வடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க உட்கார்ந்திருக்கவங்க எல்லாம் தமிழர்கள் தான். அண்ணன் ஸ்டாலினுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். திமுக மீது வைக்கப்படும் விமர்சனம் திமுக மீது தான் வைக்கப்படுகிறது, தமிழர்கள் மீது அல்ல. தமிழ் மக்கள் அந்த பீகாரி மக்களோடு ஒன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பூர்ல பாருங்க, இன்னைக்கு நம்ம ஊர்ல பாருங்க, அவர்களை எல்லாம் இணைத்துதான் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வேற்றுமைப்படுத்துவது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழர்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லல, தமிழர்கள் வேற்றுமை பாதிக்கிறார்கள், வேற்றுமையாக நடத்துகிறார்கள் என்று எந்த இடத்திலையும் சொல்லல. திமுகவும் திமுக கூட்டணியை சார்ந்தவர்களும் Tamilnadu ல பீகாரை சார்ந்த மக்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்ற உண்மையை பதிவு செய்திருக்கிறார். உங்கள் அமைச்சர்கள் இப்படி பேசி இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்ல சொல்லுங்க. அதனாலே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து சொன்னதை, தமிழர்களை பற்றி குறித்து சொன்னதாக திரித்து பேசுவதற்கு எனது வடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க உட்கார்ந்திருக்கவங்க எல்லாம் தமிழர்கள் தான், நீங்க எல்லாரும் தமிழர்கள் தான். திமுக இருக்கிறவங்க மட்டும் தமிழர்கள் கிடையாது, Tamilnadu டை சார்ந்த தமிழர்கள். இன்னைக்கு நம்ம தமிழர்கள் பீகார்ல வேலை செய்யறாங்க, டெல்லியில வேலை செய்யறாங்க, மும்பையில வேலை செய்யறாங்க. எல்லா தமிழர்களுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லா இடங்களிலும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்க தமிழர்கள் தான். இன்றில் இருந்து நான் சொல்றேன், ஏதோ பாரதிய ஜனதா கட்சி தமிழுக்கு வேறானவர்கள், தமிழுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்ல, தமிழுக்கே ஒட்டுமொத்த சொந்தக்காரங்களும் குத்தகைக்காரங்களும் திமுக காரங்க தான் அப்படின்னு சொல்வதை நாங்கள் இன்றிலிருந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இன்னைக்கு திமுகவை சொன்னதை தமிழர்களை சொன்னதாக திரித்து பேசுவதை நிச்சயமாக எட்டு கோடி தமிழர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் ஸ்டாலின் அவர்களின் அந்த பதிவிற்கு நான் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மாதிரி இந்த நாட்டிற்கு ஒற்றுமையை விதைப்பவர் வேறு யாரும் இருந்தது கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.